குங்குமத்தின் வரலாறு. குங்குமத்தின் ஆரம்பம். குங்குமம் இந்தியாவின் பழமையான கலாச்சாரங்களில் இருந்து தோன்றியது. இது சுமார் ஐந்தாயிரம் வருடங்களுக்கு முன்பு இருந்து வருகிறது. குங்குமம் தயாரிக்க முதன்மையாக சர்க்கரை பூ, சேக்ரெட் பேசில் மற்றும் குங்குமம் மலர், கும்கும் ஃப்ளவர் ஆகியவை பயன்படுத்தப்படுகின்றன. இவை குங்குமத்தின் அடிப்படையான வாசனை மற்றும் நிறத்தை வழங்குகின்றன. கலை மற்றும் கலாச்சாரம். குங்குமம் விழாக்களில் மற்றும் அன்பு நிகழ்ச்சிகளில் அழகான கலை வடிவமைப்புகளில் பயன்படுத்தப்படுகிறது. இது பெண்களின் நிலையை வலியுறுத்தும் மற்றும் சமூக தொடர்புகளை மேம்படுத்தும் ஒரு அடையாளமாக உள்ளது. செய்யும் முறை. முதலில் சீரகம் அல்லது ரத்தினம் கல் பொடியை எடுத்து நன்றாக சிதறவும். ஒரு சிறிய பாத்திரத்தில் சுண்ணாம்பை சேர்த்து அதில் சிறிதளவு நீர் சேர்த்து கலக்கவும். சுண்ணாம்பு முழுமையாக கரைந்த பின் அதனை சீரகம் பொடியுடன் சேர்க்கவும். இப்போது நெய் அல்லது தேனை எடுத்துச் சேர்த்து பொடி முழுமையாக பிசைந்து கொள்ளவும். குங்குமம் சரியான நிறமும் திரவியத்தையும் பெற நன்றாக கலக்கவும். கலவையை ஒரு சுத்தமான துணியில் வைத்து நன்றாக வடிகட்டி அதனை நிழலில் உலர வைக்கவும். உலர்ந்த பின் குங்குமத்தை ஒரு சுத்தமான பானையில் சேமித்து வைத்துக் கொள்ளலாம். சமகாலம். இன்றைய காலத்தில் குங்குமம் மின்னணுவியல் மற்றும் சிந்தனைகள் சார்ந்த ஆன்மீக துறைகளிலும் பயன்படுத்தப்படுகிறது. மேலும் இது இந்திய கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தின் ஒரு அடையாளமாகவும் உள்ளது.